அனைவருக்கும் நமஸ்காரங்கள். கும்பராசி நேர்களே, எனது அன்பு உள்ளம் கொண்ட கும்பராசி நேர்களே, உங்களுக்காக ஒரு பெஸ்டான வீடியோ, ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு வீடியோ, இன்னமும் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோங்க அது. உங்களுடைய இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது பெஸ்ட்டு எது பெஸ்ட்டு இல்லை, உங்களை பற்றி ஒரு கிளியரான ஒரு பிக்சர் கொடுக்கணும். இன்றைக்கி 2024 ஜனவரி மாதத்துலேருந்து நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு, இதை எப்படி நம்ம டேக் ஓவர் பண்ணலாம் அப்படிங்கிற தெளிவான வீடியோ. அவிட்டம் 3, 4 பாதங்களும் சதய நட்சத்திரமும் முக்கியமாக பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கியது கும்பராசி. அதிபதி சனி பகவான். ராசியில மட்டும்தாங்க லாபஸ்தானம்னு சொல்றாங்களே தவிர நிகழ் வாழ்க்கையில் கடந்த 2.5 வருடங்களாக விரயஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்ததனால் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சீட்டுக்கட்டு மாதிரி வாழ்க்கை சரிஞ்சிருக்குங்க. பொருளாதாரம் ரொம்ப நொடிஞ்சு போயிருக்கும். உங்க மனசுல இருக்கிற வேதனையை யார்கிட்ட சொல்லி அழறது, உங்க துன்பங்கள் அவ்வளவு ஏற்பட்டிருக்கும். நீங்க வருத்தப்படாத நாட்களே கிடையாது. ஹரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். மன உளைச்சல், மன அழுத்தம், பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட்டிருக்கும். யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, யார் நியாயமாக பேசுகிறாங்கங்கிறது தெரியாமையே கோபம் அதிகமாக வந்திருக்கும். நாம் நம்மளை கையாளும் விதமே மாறி இருக்கும். நமக்கு பக்குவம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு உணர்வு அதிகமாக யோசிக்க வச்சிருக்கும். நீங்கள் எந்த வயதுடையவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏஜ் ஒரு 10 இல்லை ஏஜ் ஒரு 70 எப்படி இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சில தகவல்களும் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான், உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் 2024 உங்களுடைய மாற்றத்திற்கு மிகப்பெரிய உந்துகோலாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஜென்ம சனி நடக்குதுங்க. ரெண்டாம் வீடுங்கிற குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு, அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. இந்த 3 கிரகங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாவே இல்லை. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவானை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ இப்படி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யணும். பிரச்சனையை சந்தோஷமாக கையாளுங்க. எதிர்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்க. உங்களால் முடியும். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்வதற்கான கேப்பபிலிட்டி உங்களுக்கு உண்டுங்க. சமாளிக்கும் திறமையை விட அதை நேர்மையாகவும் நியாயமாகவும் கடமையாகவும் கருணையாகவும் செயல்படுத்தக்கூடிய ராசி இந்த கும்பராசி. நீங்கள் என்ன துறையில் வேணாலும் இருங்குங்க, உங்கள் கூட யார் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் பணம் பெரிய விஷயம் இல்லைங்கிறத ரொம்ப அருமையாக தெரிஞ்சவங்க யார் தெரியுமா? நீங்கள் தான். உங்களால் யோகம் தாங்க. உங்களால் அவயோகங்கிறது கிடையவே கிடையாது. மாறி மாறி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நீங்கள் நினைக்கலாம், கும்பராசிக்குன்னு ஒரு நல்ல டேர்ம் வராதா, இல்லை ஒரு தொடர்ச்சியாக ஒரு 2 வருஷம் கும்பராசிக்கு நல்லா இருக்காதா, ஒரு 6 மாதம் கூட கும்பராசிக்கு நல்லா இல்லை சார், சார் 6 நாள் கூட சந்தோஷமாக இருந்தது இல்லை சார். கும்பராசினாலே மாறி மாறி பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. உங்களுக்கு கிரகம் பிரச்சனை கிடையாது, உங்கள் ராசி பிரச்சனை கிடையாது. என்னன்னா இப்போ ஒரு 9 கிரகத்தில் 4 கிரகம் பாசிட்டிவாக இருந்தால் 5 கிரகம் கெடுதல் செய்யும். 8 கிரகம் பாசிட்டிவாக இருந்தால் ஒரு கிரகமான பிரச்சனை பண்ணும். இந்த ஒரு கிரகத்தினால் உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுது பாருங்க, அதுதான் பிரச்சனை. இப்போ சனி பகவான் அப்படிங்கிறவர் ஜென்ம சனியா இருக்கிறதுனால ஏனைய 8 கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் இந்த ஒரு கிரகம் உங்களை படுத்தி வைக்கும். அதுவும் இந்த கும்பராசியில 2வது டேர்ம், அதாவது 2வது ஏழரை சனி நடப்பவர்களுக்கு, 2வது ஜென்ம சனி நடப்பவர்களுக்கு சற்று கவனம் தேவை. உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. என்ன தசாபுத்தி ஃபர்ஸ்ட் நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு சுக்கிர திசை நடக்குது. நீங்க உடனே நினைக்கலாம், சார் சுக்கிர திசை நடக்குது, எல்லாருக்கும் ஆகா ஓஹோன்னு இருக்கு, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா, உங்களுடைய அஷ்டமாதிபதி யாருன்னு பாருங்க. உங்க அஷ்டமாதிபதி புதன், ஆனா உங்க பாக்யஸ்தானாதிபதி சுக்கிரன், உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அப்ப சுக்கிரன் நல்லா தானே இருக்கணும். ஏன் எனக்கு சுக்கிர திசையில இவ்வளவு பிரச்சனைனா, உங்க சுயஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. உங்களுக்கு சூரிய திசை கெடுதல் பண்ணுதா, ஏன் பண்ணுது, உங்களுடைய பிறப்பு எந்த மாசம், சூரியன் எங்க இருக்காருன்னு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் பாருங்க, அதுக்குண்டான பரிகாரங்கள் செய்யுங்க, கண்டிப்பா மாற்றம் ஏற்படும். தேவையில்லாத ஒரு வழக்கு வருது, தேவையில்லாத வீண் பழி வருது, ஒரு சந்தேகம் வருது, இல்லைன்னா ஏதோ ஒரு எச்சரிக்கை நம்மளை சுத்தி இருக்கு அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த ஜென்ம சனியில் சனி பகவான் பரிகாரம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக ஜென்ம சனியில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காதுங்க. இரட்டிப்பு சந்தோஷத்தை கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்தி விடுவார். உங்க மனைவியோட ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கு, அவங்க உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, உங்க கணவன் உங்களை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, எது எடுத்தாலும் பிரச்சனை, எது எடுத்தாலும் ஒரு முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கை பிரிஞ்சிடலாமாங்கிற வார்த்தையை ஒரு மாசத்துல 8 நாள் நாங்கள் அடிக்கடி சொல்றோம் அப்படின்னா கவலைப்படாதீங்க. நீங்க என்ன இப்போ கும்பராசியா, சரி ரைட், கடகத்தோட கல்யாணம் பண்ணிட்டீங்களா, இல்லை கன்னியை கல்யாணம் பண்ணிட்டீங்களா, அப்படிதான் இருக்கும். ஏன்னா 6 8ன்னு பண்ணிட்டீங்க, தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கீங்க. அப்போ அதுக்கு உண்டான பரிகாரம் பண்ணுங்க. இல்லை சார் நான் மிதுனை கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் வந்து சிம்ம நட்சத்திரம் கல்யாணம் பண்ணியிருக்கேன், துலாம் நட்சத்திரம் கல்யாணம் பண்ணியிருக்கேன், இந்த ராசியை கல்யாணம் பண்ணியும் எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதற்குண்டான காரணம் என்னன்னு பாருங்கள். குரு பகவான் அவருக்கு எங்கே இருக்காரு, இல்லை உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அதை வைத்து பரிகாரம் செய்யுங்கள். கண்டிப்பாக ஒரு விமோச்சனம் அப்படிங்கிறது உண்டு. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, அதில் லாபம் இல்லை, தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை, மந்தமான நிலை இருக்குது. இன்னமும் சொல்லப்போனால் குடும்பத்தில் பிரச்சனை அதிகமாக வருது, வருமானம் சரியா இல்லை, உங்களால் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு சண்டை வருது, கசப்பான சில சம்பவங்கள் ஏற்படுது, உங்கள் பொருளாதார வளர்ச்சிங்கிறது தடைபெறுது, உங்களுடைய ஊர் சுற்றி உள்ள ஊர் உங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, ஊர் வாயை உங்களால் தடுக்க முடியல, உங்களை பற்றி அதிகமான புரளி பேசாங்க. கவலைப்படாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இப்போ குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கார். இந்த ராகு குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு சரியா இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தப்பாக பேசுவாங்க, புரளி உண்டாகும், கசப்பான சம்பவங்கள் ஏற்படும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசிங்க. அதற்கு தகுந்த பரிகாரங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அதிலிருந்து விடைபெறலாம். முக்கியமாக நம்மளை பற்றி யாருக்கும் நம்ம போய் நிரூபிக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. யாரிடமும் எதையும் பகிராதீர்கள். எல்லா விஷயத்தையும் அடுத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு இல்லை நான் தப்பு பண்ணல, நான் இங்கே தான் இருந்தேன், நான் அங்கே தான் இருந்தேன், என்னை பற்றி நம்புங்க, நான் திருடலை, நான் போய் பேசலை, எதுக்கு சார் சொல்லணும்? நம்ம ஜாதகத்தில் 8ல் கேது இருக்கான்னு பாருங்கள். கோச்சார் அடிப்படையில் 8ல் கேது இருக்கார் இப்போ. ஸோ கேதுக்குரிய பரிகாரம் செய்யுங்க. யாருமே நம்மளை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. சார் எனக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது, அதுக்கு அமைப்பு இருக்கா? எனக்கு ஒரு சந்தோஷம் கூட இல்லை, சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு அட்லீஸ்ட் ஒரு நிலம் வாங்கி போட்டு அதில் உட்காரத்துக்கான அமைப்பு இருக்கா? இல்லை வாங்குறதுக்கு நானும் என் பொண்டாட்டி குழந்தைங்க பேரில் வாங்குறதுக்கான ஒரு ஆசை இருக்குது, நான் சம்பாதிச்சு கொடுக்குறேன், என் கணவர் என்ன செய்கிறாருன்னு தெரியல அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அந்த செவ்வாய் சரியில்லை அப்படின்னா இப்போ கோச்சார் அடிப்படையில் செவ்வாய் நல்லா வரும்போது, ஏன்னா மகரத்துக்கு வரார், இப்போ இந்த மகரத்தில் உச்சம் பெறும்போது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த டேர்மில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்கள் 3ஆம் வீட்டு அதிபதி, உங்கள் 10ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். இடம், வீடு, வண்டி, வாகன யோகங்கள் எல்லாமே வாங்கலாம். சந்தோஷப்பட வைப்பார்னே சொல்லலாம். நீங்கள் நிறையா பெரியவர்கள் வந்து உதவி கேட்குறாங்க, நீங்கள் பெரியவங்களுக்கு போய் உதவி செய்கிறீங்க, எனக்கு என்ன சார் லாபம் அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக நமக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னா நமக்கு தான் லாபமானு யோசிக்காதீங்க. நம்ம செய்கிறோம் பாருங்கள், அந்த உதவி ஏதான ஒரு நேரத்தில் நம்மளை காப்பாற்றும். லாஸ்ட்டாக இப்போ எல்லா கும்பராசிக்காரங்களும் என்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்பாங்க, சார் இந்த கோயிலுக்கு போய் ராகுக்கு பரிகாரம் பண்ணுங்க, சனி பகவானுக்கு பரிகாரம் பண்ணுங்க, செவ்வாய்க்கு பரிகாரம் பண்ணுங்க, எல்லாம் கேட்க சொல்கிறீங்க, ஓகே நாங்கள் கேட்குறோம். ஆனால் இதுக்கான அவுட்புட் வரமாட்டேங்குது, எப்போ தான் வரும் அப்படின்னா, சார் ஒரு விதையை போடுறீங்க, அந்த விதையை போட்டு தண்ணி ஊற்றுறீங்க, அடுத்த நாளே மரம் வந்துருமான்னா கண்டிப்பாக வராது.
ஒரு 6 மாதம் ஆகலாம், 10 மாதம் ஆகலாம். ஒரு சில விதைகள் என்ன செய்யலாம்னா 3 மாதத்தில் நம்மளுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கலாம். ஆனால் என்றைக்கு இருந்தாலும் அதிலிருந்து லாபம் அப்படிங்கிறது உண்டு. அதனால் நம்பிக்கை வைத்து இறையருளுடன் சேர்ந்து நீங்கள் பரிகாரம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீரியம் குறைந்து சந்தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்குங்க. பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக வராது. உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். முக்கியமாக பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா உங்களை சுற்றி நடக்குங்க. உங்களோட மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக விலகிடும் அப்படின்னு சொல்லலாம். நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. முக்கியமாக ஒரு பெரிய நபருடன் சந்திப்பு, ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன்னா இது ஒரு எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கோங்க. கும்பராசிக்கு ஜென்மசனி வரும்போது என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு இன்னும் ஒரு கிளாரிட்டியான வீடியோ அடுத்து போட போகிறேன். பாகம் 2. இந்த பாகம் 1 நான் ரொம்ப சுருக்கமாக டைம் எடுத்துக்காமல் ஒரு மேலோட்டமாக சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் ரொம்ப கிளாரிட்டியாக சொல்கிறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு உதவுங்க. நன்றி, வணக்கம்.